ஆட்சியரே, ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, காவல்துறையே, காவல்துறையே, மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்க 3 அடுக்கு பாதுகாப்பு தேவையா? தேவையா? இந்த பொழப்பு தேவையா? ஆட்சியரே, ஆட்சியரே, ஆளுநரே, ஆளுநரே, முதல்வரே, முதல்வரே, கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான். டோல்கேட் என்ற பேரில் சேலிமேடு பகுதியிலே கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான். காவல்துறையே, காவல்துறை, 3 அடுக்கு பாதுகாப்பு தேவையா? தேவையா? மக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெற்றுக்கொண்டு மக்களுக்கு எதிராக இந்த பாதுகாப்பு தேவையா? வெளியேற்ற, வெளியேற்ற, சுங்கச்சாவடியை வெளியேற்று, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சேலிமேட்டு பகுதியிலே டோல் கேட்டை தடுத்து நிறுத்து. 60 கிலோமீட்டருக்குள் 2 டோல்கேட் தேவையா? சட்டவிரோதம், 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 சட்டவிரோதம். மக்களுக்கு எதிராக பகல் கொள்ள அடிக்கிறார் மத்திய அரசு, மத்திய அரசு. நீதியின் கற்காரியே, திருடாதே, திருடாதே, மக்கள் பணத்தை திருடாதே, போடாதே, போடாதே, வாய்க்கரிச்சி போடாதே, வெளியேற்று, வெளியேற்று. சேலிமேடு பகுதியிலே இந்த டோல்கேட் வெளியேற்று. சட்டவிரோதம், சட்டவிரோதம். 60 கிலோமீட்டருக்குள்ளாக 2 டோல்கேட் அமைப்பது சட்டவிரோதம், சட்டவிரோதம். இழுத்து மூடு, இழுத்து மூடு. சேலிமேடு பகுதியிலே இந்த டோல்கேட்டை இழுத்து மூடு, இழுத்து மூடு. வேடிக்கை பார்க்கும் முதல்வரே, வேடிக்கை பார்க்கும் ஆளுநரே, பார்த்தீரா பார்த்தீரா இந்த கொடுமை பார்த்தீரா? சட்டத்திற்கு புறம்பாக மக்களின் பணத்தை எல்லாம் டோல்கேட் என்ற பேர் கொள்ளையடிக்கிறான், கொள்ளையடிக்கிறான்.
ஏவல் துறையாய் மாறாதே,
ஏவல் துறையாய் மாறாதே.
வெட்கக்கேடு மானக்கேடு,
வெட்கக்கேடு மானக்கேடு,
மானக்கேடு வெட்கக்கேடு,
மானக்கேடு வெட்கக்கேடு.
எங்க வீட்டு வரிப்பணத்தில்,
எங்க வீட்டு வரிப்பணத்தில்
சம்பளம் வாங்கும் காக்கி சட்டை,
சம்பளம் வாங்கும் காக்கி சட்டை.
காவலர்களே, காவலர்களே,
காவலர்களே, காவலர்களே,
காவல்துறை அதிகாரிகளே,
காவல்துறை அதிகாரிகளே,
சுங்கச்சாவடியை பாதுகாக்க,
சுங்கச்சாவடியை பாதுகாக்க
நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா.
மூடிடு, மூடிடு,
மூடிடு, மூடிடு.
சட்டவிரோத சுங்கச்சாவடி,
சட்டவிரோத சுங்கச்சாவடி
உடனடியாக மூடிடு, வழக்கு முடியும் வரை,
உடனடியாக மூடிடு. வழக்கு முடியும் வரை
உடனடியாக மூடிடு,
உடனடியாக மூடிடு.
என்று கோரி முற்றுகை போர்,
என்று கோரி முற்றுகை போர்.
பொது நல அமைப்புகள்,
பொது நல அமைப்புகள்
ஒன்று சேர்ந்து முற்றுகை போர்,
ஒன்று சேர்ந்து முற்றுகை போர்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சுங்கச்சாவடி திறப்பதற்கு,
சுங்கச்சாவடி திறப்பதற்கு
விடமாட்டோம்.